Breast feeding awareness வீக்கோட second video இது. ஃபஸ்ட் டே வீடியோவில் தாய்ப்பால் என்னென்ன காரணங்களால் மாறும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோட எண்டில் எப்படி குழந்தையோட இல்னஸை நம்ம பாடி ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கேற்ற ஆன்டிபாடிஸை வந்து தாய்ப்பால் மூலமாக கொடுக்குது அப்படிங்கிற அந்த கொஷினோட விட்டுருந்தேன். ஸோ அதுதான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு குழந்தை அம்மா கிட்ட பால் குடிக்க ஆரம்பிக்கும் போதே அம்மாவோட நிப்பில் ஒரு வேக்கும் வந்து கிரியேட் ஆகும். அதாவது ஒரு எம்டி ஸ்பேஸ் மாதிரி, ஒரு காலி இடம் மாதிரி. அந்த ஸ்பேஸில் குழந்தையோட எச்சில் சலைவா வந்து படும்போது அந்த எச்சில் வழியாகவே குழந்தையோட எதிர்ப்பு சக்தி எவ்வளோ இருக்குது, ஏதாவது வைரஸ் இல்லை பாக்டீரியா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பால் சுரப்பிகள் மெமரி கிளான்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி உடனே நம்ம பாடிக்கு வந்து சிக்னல் கொடுக்கும். இந்த இந்த பிரச்சனைலாம் இருக்குது, இதுக்கேற்ற மாதிரி ஆன்டிபாடிஸ்லாம் க்ரியேட் பண்ணணும்னு சொல்லி நம்ம பாடியை வந்து கம்பல் பண்ணி நம்ம தாய்ப்பால் மூலமாகவே குழந்தைக்கு அந்த ஆன்டிபாடிஸை வந்து அனுப்புது. ஸோ இதுதான் உடம்பு சரியில்லாத குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக தாய்ப்பால் அவசியம் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கான ரீசன். ஸோ தாய்ப்பால் கொடுக்கறதுனால இந்த பெனிஃபிட் இருக்குது, அந்த பெனிஃபிட் இருக்குன்னு நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் எனக்கு இந்த பிரஸ்ட் போர்ஷன், இந்த அதுனிகா பிரகாஷோட பிரஸ்ட் போர்ஷன் இந்த புக்கில் ஒரு லைன் நான் படித்ததும் ஷாக் ஆகிட்டேன். அதில் என்ன அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறதுனால எக்ஸ்ட்ரா எந்த பெனிஃபிட்ஸும் இல்லை அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னடா அப்புறம் எதுக்குடா இந்த புக்கு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ எப்படி நீங்கள் அப்போ எதுக்கு அந்த வீடியோலாம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தான். ஸோ தாய்ப்பால் கொடுக்கறதுனால எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் இருக்கா இல்லையா, என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் தேர்ட் வீடியோவில் பார்க்கலாம்.